Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மார்கழி பதினஞ்சு, மார்கழி பதினஞ்சுக்கான பாடல் வரிகள், திருப்பாவை பாடல் வரிகள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதாறுகின்றேன் வல்லியுன் கட்டுரைகளை பண்டேயுன் வாயறிதும் வல்லீரல்கள் நீங்களே நானே நான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென வேறுடையாய் எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இதில் ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லை இளங்கிளியே, நம்ம இதில் வந்து ரொம்ப அழகான பாடல் இந்த பதினஞ்சாவது பாடல். எப்படின்னா இரு தரப்பினரும் பேசுகிற மாதிரி பாடல் வரிகள் இருக்கும். இதில் நிறைய நகைச்சுவை இருக்குது. படித்தாலே ரொம்ப இனிப்பாக இருக்கும். இனி சுவை இனிப்புன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய பாடல். அப்போது இதில் என்னென்னா, கொஞ்சம் இத்தனை நாள் வந்து தோழியே அப்படிலாம் ரொம்ப ஃபார்மலாக பேசிகிட்டு இருந்தவங்க நீங்கள் ஏழை இளங்கிளியே அப்படின்னு சொல்லிட்டு பேசும் உரையாடல் மாதிரி இந்த பாடல் துவங்குது. இன்னுமா தூங்குற, நாங்களெல்லாம் வந்து இங்கே காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தோழிகள் எல்லாம் கோச்சுக்கிறாங்களாம். அதற்கு அந்த தோழி, ஏன் என்னை ஏன் இவ்வளோ கூச்சலிட்டு அழைக்கிறீங்க, என்ன அப்படிலாம் அழைக்காதீங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, நல்லா இருக்கே நீ சொல்கிறது, இவ்வளோ நேரமாக நாங்கள் பா உன்னை எழுப்புகிறோம், நீ என்ன சொன்ன, நீ போன பாடல் என்ன சொன்ன, நான் வந்து எழுப்புறேன்னு சொன்னேன், அந்த மாதிரிலாம் நீ பண்ணாமல் நீ பாட்டுன்னு தூங்கிட்டு இருக்க, நீ என்ன எங்களை விட ரொம்ப, நம்ம இதெல்லாம் சொல்கிறோம்ல, நீ என்ன பெரிய ஆளா, எங்களை விட பெரிய சிறப்பானவளா, நீ தூங்குற நான்லாம் வந்து உங்களுக்காக காற்று கிடக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படிலாம் நம்ம சொல்கிறோம்ல. அந்த மாதிரி இந்த தோழிகள், நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நாங்கள்லாம் வந்து உங்களுக்காக காத்திருக்கணும்னு, இப்போ வந்து நீ தப்பு பண்ணிட்டு நீ லேட்டாக எழுந்துட்டு நீ வந்து எங்கள் மேலே கோச்சிக்கலாமா அப்படின்னு சொல்கிற. அதற்கு அந்த தோழி என்ன சொல்கிறான்னா, சரி சரி உங்களை மாதிரி எனக்கு பேச தெரியாது என்ன, அதனால் நீங்கள் தான் பேச்சில் திறமைசாலிகள், நான் இல்லைப்பா, நான் வந்து ஏமாற்றுறவராலே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு தன்னைத்தானே தாழ்ந்ததை தப்பு செஞ்சுட்டாங்க, அதாவது தூங்கிட்டாங்க, வேலைக்கு எழுந்துக்கலை. அப்போது அந்த நேரத்துக்கு எழுந்துக்காத காரணத்தினால் அதை மழுப்பறத்துக்கு, அப்பா நான் வேணா ஏமாற்றுக்காரியே எழுந்துக்கிறேன், உங்களை மாதிரிலாம் எனக்கு பேச வராதுப்பா அப்படின்னு ஒரு எஸ்கேபிசம் பார்க்குறாங்க. அப்போது அந்த தோழிகள் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் எழுந்து வந்து காத்துட்ருக்கோம், நீ என்ன அவ்வளோ சிறந்தவளா, நாங்கள் வந்து உங்களுக்காக காத்து கிடக்கணும்னு அப்படின்னு சொல்லும்போது அந்த தோழி என்ன சொல்கிறான்னா, என்னவோ நான் மட்டும்தான் எழாத மாதிரி பேசுறீங்க, எல்லாரும் வந்துட்டாங்களா? இப்போ நம்ம லேட் பண்ணோம்னா எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்போம். யாராவது ஒருத்தங்க வரலன்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? அப்பா ஒருத்தங்க வரல, நான் மட்டும் லேட் இல்லை, அவ்வளோ என்னை விட லேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி இந்த தோழி வந்து ஒரு எஸ்கேபிசம் பார்க்குறாங்க. எல்லாரும் வந்துட்டாங்களான்னு, எல்லாரும் வந்துட்டோம், நீ வந்து வேணா எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார். அது என்ன சொல்கிறாங்க? போந்தார் போந்து எண்ணிக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நீ வெளியே வந்து இருப்போரை எண்ணி பார்த்துக்கோ, வலிமை பொருந்தியவனை குவலய பீடம் அப்படிங்கிற ஒரு யானையை கொன்றவனை, எதிரிகளை வேட்டையாடும் திறமை கொண்டவனை நாம் போற்றி பாடணும். அந்த அதனால் அவனை வணங்கி மகிழணும். உடனே நீ வருவாயாக, உடனே நீ வருவாயாக அப்படின்னு இந்த தோழிகள் எல்லாம் சொல்கிறாங்க. அதோடு இந்த பாடல் முடியுது. ரொம்ப அழகான உரையாடலாக இருக்கக்கூடிய பாடல்.